ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைத்தும் உண்டாகட்டும். விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள், துவாதசி திதி, மூலம் நட்சத்திரம், தனுசு ராசி நேயர்கள், அதாவது தனுசு ராசி குழந்தைகள், இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் தனுசு ராசி குழந்தைகளாக இருப்பார்கள். அடுத்து அமிர்த யோகம். அமிர்த யோகம் ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், ரிஷபராசிக்கு தனஸ்தானத்தில் இரண்டு மிகப்பெரிய குருமார்கள், சுக்கிரன் குரு, இரு கிரகங்கள் தனஸ்தானத்தில். மூன்றாம் இடத்தில் புதனும் சூரியனும், நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் கேது கேது என்ற பாம்பு. உடல் ஆரோக்கியம் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த அதாவது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்க ஹெல்த் இஷ்யூ வராமல் பார்த்துக்கணும். இதுக்கு என்ன பரிகாரம் என்று கேட்டால், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க, கெட்டது நடக்காமல் இருக்க, கடன் விலக, கடன் உருவாகாமல் இருக்க, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று நாலு டு ஆறில் ராகு காலத்தில் அவருக்கு ஒரு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொள்வது நல்லது. அந்த அபிஷேகம் கண்டவுடன் அந்த கோவில் அந்த ஐயரிடம் வந்து நீங்கள் விபூதி கொடுப்பாரு. அந்த விபூதியை எடுத்து நீங்கள் வீட்டில் வந்து வேறு ஒரு விபூதி பாக்கெட் வாங்கி அதில் கலந்து டெய்லி அதை விட்டுக்கிட்டு சித்திரகுப்த பகவானே சரணம் என்று சொன்னால் அவர் வந்து நோய் வராமல் தடுப்பதற்கு, கேது என்ற பாம்பின் மூலமாக கணவன் மனைவி உறவை உறவில் பிரிவுகள் வராமல் இருப்பதற்கு, வருமானம் இல்லாமல் இருப்பதற்கு, எல்லா தொழில் செய்தாலும் எந்த தொழில் செய்தாலும் அவையெல்லாம் இறக்கத்தில் போகிறது அப்படின்ற நிலையில் இருப்பவர்கள் கேது பகவானை வழிபடுவது நல்லது, பிள்ளையாரையும் வழிபடுவது நல்லது. அடுத்து பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், அதாவது கன்னிராசியில் செவ்வாய். அடுத்து எட்டாம் இடத்தில் சந்திரன், சந்திராஷ்டமம். இந்த மூன்று நாட்கள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரொம்ப மௌனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்தில் யாரிடமோ மூன்று நாட்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாரிடமோ தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது சில பிரச்சனையை பற்றி பேச நினைப்பது, இல்லை நிலம் வீடு ஏதாவது பார்க்க போகிறது, இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆஃபீஸில் வேறு ஏதாவது எதுக்காவது உங்களை வந்து ஏதாவது ஒப்பந்தம் ஏதாவது அக்ரிமெண்ட் ஏதாவது போடுறதா இருந்தால் அதையும் நீங்கள் வந்து தவிர்ப்பது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது அந்த சந்திராஷ்டமத்துக்கு பரிகாரம். ஒரு சூரத்தேங்காய் வாங்கி நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மூன்று நாள் நல்லதே நடக்கணும், மூன்று நாள் கழித்தும் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு வேண்டி சூரத்தேங்காய் உடைங்க, நல்லதே நடக்கும். கெட்ட நேரம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கெட்ட நேரத்தை கெட்ட நேரம்தான் நல்ல நேரத்தை கொடுக்கும். ஏன்னா கெட்ட நேரம் நிறைவு பெறும்போது தான் நல்ல நேரம் உதயமாகிறது. கெட்ட நேரத்தை உடைக்கிறது எப்படி? எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், அந்த கஷ்டங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீங்கள் மீட்டு வை மீட்டுக்கொள்ள மன தைரியத்தோடு தெளிவான சிந்தனையோடு இந்த செயல் செய்தால் நாம் ஏதாவது மேலும் மேலும் சிக்கலை மாட்டுவோமா அப்படின்று யோசித்து செய்வது நல்லது. மனபலம் கிடைக்க வேண்டும் என்றால் ரிஷபராசி நேயர்கள் பிரதோஷ நாட்களில் நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும், நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் வில்வ இலை மாலையும் ஏலக்காய் மாலை, மூன்று மாலை, நூற்றி எட்டு ஏலக்காய், அதுக்கப்புறமா அது ஒரு மாலை, அதுக்கப்புறமா வந்து அருகம்புல் மாலை. அருகம்புல் பசு மாட்டுக்கு மாட்டுக்கெல்லாம் மாடுனாலே அருகம்புல் புல் பிடிக்கும், அதனால அருகம்புல். அடுத்து வந்து வில்வ இலை வந்து சிவபெருமானுக்கு உகந்தது. பிற தோஷங்கள், எல்லா தோஷங்களையும், பிறன்னா எல்லா தோஷங்களையும் தீர்க்கக்கூடிய நாள் அந்த பிரதோஷ நாட்களில் அவரை வழிபடும் பொழுது சிவபெருமானை வழிபடுவது மிக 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 நன்மைகள் உண்டாகும். எதிரிகள் நிறையா இருக்காங்க. எனக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல எதிரி, சொந்த சொந்தக்காரங்கள எதிரி, நான் கஷ்டப்பட்டால் அதை ரசிக்க ரசிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சில பேர்கள். இது வந்து ஜ பொது பலன்கள் மட்டுமே, எல்லோருக்கும் இது ஏற்படுவது ஏற்படுவதில்லை. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க தம்பி கெட்டு போயிட்டான்னா அண்ணங்காரன் தூக்கி விட்டுருவான், அண்ணங்காரன் கெட்டு போயிட்டா அக்காக்காரி அக்காக்காரங்க தூக்கி விட்டுருவாங்க. அதுபோல் உறவுகளால் உயர்ந்த நல்ல ஒரு பாசத்தோடு இருக்க குடும்பமும் நிறைய பேர் ரிஷபராசியில் இருப்பாங்க. நேரம் கெட்டு போயிருக்கும்போது சில பேர்களுக்கு வந்து இது போன்ற ஒரு ஒரு எதிரியான உறவுகள் உருவாகுவார்கள். அது கணவன் ரூபத்திலும் மனைவி ரூபத்திலும் பிள்ளைகள் ரூபத்திலும் ரொம்ப நம்புகிற நண்பர்கள் ரூபத்திலும், அது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் உருவாக்குவாங்க. கவனமாக இருங்க. யாரிடமும் பணத்தை கொடுக்காதீர்கள். பணம் கொடுத்தால் திரும்பி வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பாதுகாப்பாக சூரிட்டி போட்டு கொடுங்க. அது அது ஏதாவது டாக்குமெண்ட்டு, இடத்தோட டாக்குமெண்ட்டு நல்லா அது உதவாத இடத்த கொடுத்துட்டு மாட்டிக்க போகிறாங்க. ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் செஞ்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு உதவாமல் போயிருக்கும். அதனால் நல்ல இடமா பார்த்து அடமானம் வச்சுக்கிட்டு ஒரு பாதுகாப்பாக உங்களுக்கு ஏதோ மாதமான ஒரு நல்ல வருமானம் வரணும், இன்ட்ரெஸ்ட் வரணும்னா அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்தில் சனி, ரொம்ப பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் நிறைய நிறைய நன்மைகள் தரும். உங்களுக்கு தடையே இல்லை, எந்த தடையும் இல்லை. எல்லா ரூட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து வழி திறந்துருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்துங்க. சனீஸ்வர பகவானுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆயுள் காரகம்தான் சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லை ஒரு மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அவருக்கு அபிஷேகம் செய்வது, இதெல்லாம் வந்து சனி தோஷங்கள் நீங்கும். இல்லாத ஏழை குழந்தைகள், அது மாற்றுத்திறனாளிகள், காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க, கால் நடக்க முடியாதவங்க, கை வேலை செய்யாதவங்க, இது போன்ற ஒரு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது நிறைய நன்மைகள், கிரக தோஷங்கள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது உட்காந்துருக்காரு, கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு நிலம் வாங்குவதில் எந்தவித சிக்கல்கள் இல்லாமல் சரிவர நல்ல ஒரு அட்வொகேட்டை பார்த்து வில்லங்கம் எதாவது இருக்குதா பார்த்து செக் பண்ணி வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் இடம் நிலம் வீடு வாங்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். இரண்டாம் வீட்டில் மிகப்பெரிய கிரகங்கள் சுக்கிரன். காதலர்கள் இருந்தால், சின்ன வயசு காதலாக இருந்தாலும் சரி, வயதான காதலாக இருந்தாலும் சரி, அதாவது காதல் என்பது வெறும் வெறும் ஒரு இச்சைக்கு மட்டுமல்ல, அன்பு என்பதுதான் காதல். அது கட்டின மனைவி கிட்ட கணவன் காதல் செய்யலாம், மனைவ மனைவி வந்து கணவன் மீது அன்பாக இருப்பது தான் காதல். இது இளைஞர்களும் காதல் வந்து இப்போ வெற்றி தரக்கூடிய அந்த காதல் கிரகம் தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளது, குடும்பஸ்தானத்தில் உள்ளது. ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, ரொம்ப வருஷமாக ரெண்டு வருஷமாக அப்படியே கணவன் மனைவி போல் வாழ்ந்திருப்பாங்க. அவர்கள் வந்து இப்போ திருமணம் முடிவு எடுக்கக்கூடிய சூழல்கள், திருமணம் ஆகாத திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல நேரம்.
உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே வந்து உங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் பேச்சின் மூலமாக, பேச்சு திறமையின் மூலமாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது உங்களுக்கு மிகப்பெரிய ஆர்டர்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது வழிபடுவது ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, இதெல்லாம் வந்து சுக்கிரனோட சக்தியை அதிகரிக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். குரு இரண்டாம் வீட்டில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு தனஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறார். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய குரு பகவான். குரு இயற்கை சுபர். உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து அசு தேவகுரு, உங்கள் ராசிக்கு அதிபதி. நேர்மறையான எதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு எட்டு குடையவனும் பதினொன்று குடையவனும் லாபஸ்தானாதிபதியும் நல்லதை செய்பவரும் சில அந்த நல்லதில் சில கெட்டதையும் உருவாக்குபவரும் குரு தான். இது நல்ல கெட்டதை உருவாக்காமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. குருவாயூர் சென்று வருவது நல்லது. ஏன்னா இப்போ சுகஸ்தானத்தில் கேது இருக்கார். கை கால் பிரச்சனை, நரம்பு பிரச்சனைகள், பல்லு வலி, இதய வலி, எப்போ எது என்ன உடம்புல இருக்க எல்லா நோய்களுக்கும் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள். சுகம் தரம் தரக்கூடிய ஸ்தானத்தில் கேது பாம்பு என்ற பாம்பு உட்கார்ந்துருக்கு. அதனால இப்போ குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால குருவும் கேதுவும் இரண்டும் ஒன்று சேர்ந்த ஒரு கோயில் எதுவென்றால் குருவாயூர். அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு நல்லா சாட்சாத் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி காலில் விழுந்து வேண்டிக்கிட்டு வந்தால், அங்கே நீங்கள் ஒரு கோயிலில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தொடர்ந்து இருந்தீங்கன்னா, அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா கெட்ட எனர்ஜிகள்லாம் விலகிடும், நன்மைகள் நிறைய நடக்கும். தனுசு ரிஷபராசி உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம். எட்டாம் வீடு என்பது தனுசு ராசி. எட்டாம் வீட்டில் எப்பொழுதெல்லாம் சந்திரன் பயணம் செய்கிறாரோ அந்த நேரங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம், நிறைய சங்கடங்களை உருவாக்கிவிடும். ஒரு ஒருவேளை கணவன் மனைவி இருந்தாலும் அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க தனுசு ராசி ரிஷபராசியாக இருந்தாலும் அது எதிரும் புது புதிருமாக வாழ்க்கை இருக்கும். ஆனால் விட்டு கொடுத்து அவரிடம் என்ன நன்மைகள் உள்ளது, அவருக்கும் நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும், ரிஷபராசிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று தனுசு ராசியும் தனுசு ராசிக்கு அன்பு மரியாதை பாசம் எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ரிஷபராசியும் மாறி மாறி இவங்க வந்து அவங்க ஒரு அன்பை பொழிஞ்சிட்டாங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய குரோதம் விலகிவிடும். காரணம் எட்டு கொடியவன் சஷ்டாங்க ராசி என்பார்கள். ரிஷபராசியும் தனுசு ராசியும் திருமணம் செய்யக்கூடாது என்பார்கள். சில அந்த காலத்தில் அதெல்லாம் பார்க்காம எல்லாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் இந்த இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு சேர்த்து வைக்கக்கூடிய கோயில் எது பார்த்தீங்கன்னா, கணவன் என்ற கிரகமும் மனைவி என்ற கிரகமும் சுக்கிரன் தான் இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அதிபதி. அது நீங்கள் காஞ்சிபுரம் இது ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் வழிபடலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி காமாட்சி அம்மன் சுக்கிரன் சுக்கிரஸ்தலம், அந்த அம்மா வைரம் மூக்குத்தி போட்டிருப்பாங்க. சுக்கிரன்னா வைரம், வைரம் மூக்குத்தி போட்டிருப்பாங்க. அந்த வைர மூக்குத்தியை நீங்கள் பார்த்தாலே அந்த ஒளி உடம்பில் இறங்கி அந்த தோஷங்களை விளக்கும். மூன்றாவது, சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில், கபாலீஸ்வரர் கோயிலில் போயிட்டு எல்லா பகவானையும் பார்த்துட்டு அந்த பக்கத்துலேயே வெள்ளீஸ்வரர் கோயில் இருப்பார், சுக்கிரன் ஸ்தலம். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீரத்திற்கு அந்த சுக்கிர சுக்கிரஸ்தலத்தை அந்த சுக்கிர பகவான் அவர் அவரை வழிபட்டு வந்தால் நிச்சயம் வெள்ளிக்கிழமை மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை ஒன்பது மாதம் தொடர்ந்து மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் போயிட்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், விவாகரத்து இருந்தால் அவையெல்லாம் விலகும். சில பேர் பார்த்தீங்கன்னா கணவன், நாங்கள் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க தனுசாசி மக ரிஷபராசி, நாங்கள் கல்யாணம் ஆகி ஒரு எங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, நாங்கள் ஒத்துமை தான் இருக்கோம் அப்படின்னா, ஆனால் ஏதாவது ஏதாவது ஒரு வகையில் உடம்பு சரியில்லை என் ஒய்ஃபுக்கு, இல்லை என் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எங்கள் பசங்களுக்கு வந்து பிரச்சனை நிறைய, நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கோம், பண கஷ்டம் நிறையா இருக்குது, கடன் நிறையா இருக்குது, அது தீரவே இல்லை, அது அது கடனை அடைக்க அடைக்க போராடுறோம், முடியல. அதான் இப்போ வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, கெட்ட நேரம்தான் நல்ல நேரத்தை கொடுக்கும். கெட்ட நேரம் நிறைவடைந்து விட்டது. தனுசு அந்த ரிஷப ராசிக்கு கெட்ட நேரம் நிறை நிறைவடைந்து விட்டது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்கள் குடும்பம், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மா அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்கள் முயற்சியை எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் பலமாவீங்க. நீங்கள் பலமானால் உங்கள் மூலிமா நிறைய பேருக்கு நன்மை நடக்கும். ரிஷபராசி கல்யாணம் ஆகக்கூடிய வயதில் இருந்தால் திருமணத்தை நடத்தி கொடுத்து விட்டு தான் இந்த கிரகங்கள் நகரும். ஏதாவது குறை, இது சரியில்லை அது சரியில்லைன்னு தள்ளி போடாதீங்க. நல்ல ஜாதகம் பொருத்தம் இருக்கா, பொண்ணு பிடிச்சிருக்கா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, சில விஷயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்க இருந்துடாது. சிலது இருக்கும், சிலது இருக்காது. அதை நீங்கள் பார்த்து சிலது நீங்களே உருவாக்க முடியும். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை, நல்ல ஒரு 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 பட்ஜெட்டோட வா வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள், சுக்கிரன் செல்வத்துக்கு காணாத கனவெல்லாம் நிறைவேறும். அதுபோல் நேரம் நல்ல நேரம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். அதாவது குரு இரு குரு குருமார்கள் குடும்பஸ்தானத்தில் உள்ளதால் குடும்ப குடும்பம், தனம், வாக்கு, குடும்பம் சொல்லுவாங்க இல்லையா? வாக்கு என்பது படிப்பும் கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த படிப்பு படிப்பு ஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருப்பதால் நன்மையே நடக்கும், தடை ஏதும் இல்லை, குறையென்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி இப்போ கிரகங்கள் மூலம் தடைகள் இல்லை. அப்போ வாங்கின கடன், அப்போ வாங்கின வந்த நோய், அதுதான் இப்போ தொடர்ச்சியாக இருக்குமே தவிர எல்லாரும் கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறது இல்லை. கஷ்டப்படுறவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் லட்சக்கணக்கில் நல்லா இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஜாதகம் என்பது ஒரு பொது பலன்களை மட்டும்தான். ஒவ்வொரு வயதிலும் இதே ராசினியர்கள் இருப்பார்கள். அது இப்போ திருமணம் ஆக வேண்டும் என்றால் ஒரு ப பத்து வயசு குழந்தைக்கு திருமணமாக சொல்ல முடியுமா? அறுபது வயசு கல்யாணம் ஆனவங்களுக்கு அது இல்லை. அது அதாவது ஒரு எட்டு வயசு பத்து வயசு திருமணம் திருமணம் அதாவது சின்ன பையனாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணனுக்கோ அக்காவுக்கோ திருமணம் ஆகக்கூடிய நேரம். அறுபது வயது என்றால் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடவுள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சியும், தீர்க்க ஆயுளும், பூரண ஆரோக்கியம் என்பது ஒரு பொக்கிஷம். அது வந்து எல்லாருக்கும் தெரியுதில்லை. அந்த ஆரோக்கியம் கிடைக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க.